ஒரு அழகிய கோழிக்குஞ்சு தன் அம்மா கோழியுடன் வயல்வெளியில் உலா வந்து கொண்டிருந்தது. திடீரென்று தன் அம்மா கோழியின் அருகில் சென்று,
அம்மா, முதலில் எது வந்தது? கோழி வந்ததா, இல்லை முட்டை வந்ததா?
என்று கேட்டது. அம்மா கோழி புன்னகைத்து,
இது ஒரு வேடிக்கையான கேள்வி, என் குஞ்சு. அதற்கு பதிலை கண்டுபிடிக்க நாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும்.
சரி அம்மா, நான் சிந்திக்கிறேன்.
என்று குஞ்சு சொல்லி தன் தலையை கீழே குனிந்து சிந்தனை செய்ய ஆரம்பித்தது.
சரி, என் குஞ்சு, சிந்தித்து முடிந்ததா?
என்று அம்மா கோழி கேட்டது.
ஆமாம் அம்மா, நான் சிந்தித்து முடித்தேன். முதலில் முட்டைதான் வந்தது.
என்று குஞ்சு தன்னுடைய முடிவை சொன்னது.
அப்படியா? ஏன் அப்படி நினைக்கிறாய்?
என்று அம்மா கோழி கேட்டது.
ஏனென்றால் முட்டையிலிருந்துதான் குஞ்சு வருகிறது. வந்த பிறகுதான் கோழியாக வளர்கிறது. அதனால் முதலில் முட்டைதான் வந்திருக்க வேண்டும்.
என்று குஞ்சு தன்னுடைய சிந்தனையை விளக்கியது. அம்மா கோழி குஞ்சு சொன்னதைக் கேட்டு சிரித்துவிட்டது.
உன்னுடைய சிந்தை நல்லா இருக்கிறது குஞ்சு. ஆனால் உண்மை அது இல்லை. முதலில் கோழிதான் வந்திருக்க வேண்டும்.
என்று அம்மா சொன்னது.
எப்படி அம்மா? முட்டையிலிருந்துதானே குஞ்சு பொரிக்கும்?
என்று குஞ்சு கேட்டது.
ஆமாம் குஞ்சு. ஆனால் முதல் கோழி ஒரு எளிமையான வடிவில் இருந்திருக்க வாய்ப்பில்லை. அது ஒரு நுண்ணுயிராகவே இருந்திருக்கும்.
என்று கூறியது.
அந்த நுண்ணுயிரிலிருந்துதான் முதல் வடிவில் கோழி பிறந்தது.
என்று அம்மா விளக்கினாள்.
அப்படியா அம்மா?
முதலில் கோழிதான் வந்தது. ஏனென்றால் ஒரு முட்டைக்குள் ஒரு கோழியை உருவாக்கக்கூடிய ஒரு சிறப்பு புரதம் இருக்கிறது. அது தாய்க்கோழி அடைகாக்கும் போதே கிடைத்து விடுகிறது. அந்த புரதம் இல்லாமல் முட்டை ஒரு கோழியாக மாற முடியாது.
இது மிக வியப்பாக இருக்கிறது அம்மா.
இதை விடவும் தாய்க்கோழி இல்லாமல் ஒரு கருமுட்டை உருவாக முடியாது.
என்று அம்மா கோழி சொன்னது.
அப்படியா அம்மா? இது சிந்திக்க வேண்டியதுதான்.
என்று குஞ்சு வேடிக்கையுடன் சொன்னது.
என் குஞ்சு, இப்படி உலகில் நிறைய வியப்பூட்டும் புதினங்கள் இருக்கின்றன. நாம் எப்பொழுதும் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும்.
என்று அம்மா கோழி தன்னுடைய குஞ்சுக்கு அறிவுரை கூறியது.
சரி அம்மா, நான் இன்னும் நிறைய கற்றுக்கொள்கிறேன்.
என்று கோழி குஞ்சு மகிழ்ச்சியுடன்
நன்றி அம்மா, இப்போ எனக்கு புரிந்துவிட்டது.
என்று கூறி தன் அம்மா அன்புடன் கதை பேசிக்கொண்டே வயல்வெளியில் மகிழ்ச்சியாக உலா வந்தன. கதையின் நீதி: ஆய்வு கற்பனைகள் குழந்தையின் புத்தி கூர்மையை மெருகூட்டும். எல்லா கேள்விகளுக்கும் பதில் இருக்கிறது. ஆராய்ச்சி செய்தால் உண்மைகளை கண்டுபிடிக்கலாம். பெரியவர்களிடம் கேள்வி கேட்டு நம் அறிவை வளர்த்துக் கொள்ளலாம்.